மலையை பாருங்க, நம்மளுக்கு கடவுளே அருள் கொடுத்தாருங்க. பாருங்க, நம்ம தோரணமலை முருகன் கோயில் அப்படி வியூ பாயிண்டோட ஒரு இடம், சின்ன இடம். சென்ட்டுக்கு தொண்ணூறாயிரம் ரூபா, ஒம்பது சென்ட். ரோட்டு மேலே ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு முப்பது அடி இருக்குங்க. நம்ம புலனூர் டு மாதாபுரம் போகிற ரோடு, தோரணமலை நேரே பாருங்க. இங்கே வந்து காட்டு மாப்பிள அப்படி செமையாக இருக்குங்க. இங்கேருந்தே முருகரை கும்பிட்டுக்கலாம். அப்படி ஒரு லொக்கேஷன். இன்வெஸ்ட்மெண்ட் தென்காசி மாவட்டத்தில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ரோட்டு மேலே சின்ன பட்ஜெட்டில் பார்க்கிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக நச்சுன்னு இருக்குங்க. இடம் பாருங்க, கல் ஊனி ப்ராப்பராக இருக்குது. இந்த கல் அந்த கல் பார்த்தீங்கன்னா இதான் கல். இங்கேருந்து நேரே இருக்குது ஜம்முன்னு சுற்றி இயற்கையான இடம். ஒரு பக்கத்தில் ஃபுல்லு நெல் நட்டுருக்காங்க. தண்ணி போர் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இதில் ஒரு வீட்டை கட்டி பின்ன வர தோட்டமாக உருவாக்கிடலாம். ஜம்முன்னு ரோட்டு மேலே இடங்க, என்னைக்குனாலும் வேல்யூ. பக்கத்தில் ஊர் இருக்கு, பக்கத்தில் ஊர், இங்கோடியும் ஊர், நொறுக்கிடலாம். ஹைவே பக்கம். இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு?